வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணிட்டுருக்காங்க சனிக்கிழமை. என்ன ஸ்பெஷல் ஐட்டம் சொல்லுங்க பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி கிரேவி.
நாட்டுக்கோழி கிரேவி.
ஆமாம்,
அதுக்கு என்ன பண்ணுறீங்க? மஞ்சள் தூள் போட்டிருக்கீங்க.
கழுவுறதுக்கு.
காலையில் மஞ்சள் போடுவாங்களா?
ம் உப்பும் கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவிடணும்.
கூட வேறு என்ன போட்டிருக்கீங்க?
ரெண்டு டைம் போட்டு ரெண்டு டைம் கழுவணும்.
கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ரெண்டு தடவை கழுவணுமா? ஆனால் மட்டனுக்கு அப்படி கழுவ மாட்டோம்ல, சிக்கனுக்கு அப்படி பண்ண மாட்டோம்.
ம் ம்
ஒய் நாட்டுக்கோழிக்கு மட்டும் இப்படி ஸ்பெஷல் ட்ரைனிங்?
அது தெரியாது அது.
அப்படியா? சரி, ஓகே. இது எப்படி பண்ணுறோன்னு ஸ்வீட்டாக சொல்லுங்கள், சால்ட் அண்ட் ஸ்வீட்டாக.
ம் ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு குக்கரில் குக்கரில் குக்கர் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கழுவி வச்சுருக்க இந்த நாட்டுக்கோழியை போட்டு கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழியை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா, ஆமாம், அஞ்சு ஸ்பூன் போட்டு
ம் ம் நல்லா நெய் ஊற்றணும், அடுப்பு பற்ற வைக்கணும். ம் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. ஆ ம் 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 அதுக்குள்ளே சாப்பாடு போட வச்சிங்க. ஆ சரி சரி. ம்
அஞ்சு ஸ்பூனு இல்லை அஞ்சு விசில் விடணும்.
ம் ம் ம்
அஞ்சு விசில் விட்டுட்டு இறக்கி வச்சிடணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் கடாய் வச்சு கொத்தமல்லி ஒரு அழாக்கு, ஒரு அஞ்சு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ம் ம் ம்
இதில் பெப்பர் காரம் தான் ஜாஸ்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
பெப்பர் அதிகமாக இருக்கணும். ம்
ஆமாம், ம வரமிளகா வந்து கம்மியாக தான் இருக்கணும்.
ம்
அதனால் பெப்பர் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் அஞ்சு ஸ்பூன் அஞ்சு மிளகா வரமிளகா போட்டு நல்லா கொஞ்சம் போல் அரிசி போட்டு நல்லா ட்ரையாக வறுத்தணும், எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம்னா நல்லா நைஸ் ஆயிரும்.
ம் ம்
அப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு இது அதுக்குள்ளே கோழி வெந்திருக்கும்.
ம்
அப்புறம் எண்ணெய் ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு வரமிளகாயை போட்டு கொஞ்சம் வரமிளகா ரோ காயவும் இந்த சிக்கனை அதில் ஊற்றிட்டு அப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றி ஒரு மூணு தக்காளியை போட்டு சின்ன வெங்காயம் நிறைய போடணும்.
ம்
நல்லா ஒரு ரெண்டு கை பக்கம் போடணும்.
ம்
நல்லா ரெண்டு கை சின்ன வெங்காயம் போ போட்டு நல்லா அதையும் அரைச்சி குழம்புல ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா மிதந்து வரும்.
ம்
அப்போ இறக்கி நல்லா ஜம்முன்னு ஜிலு ஜிலுன்னு ஊற்றி சாப்பாடில் ஊற்றி சாப்பிட வேண்டியதான்.
ஐ, நல்லா சொல்லிட்டீங்க.
ம்
நீங்கள் வச்சுருக்க நாட்டுக்கோழி அப்படியே செம்மையாக இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது.
ம் ம்
அது கிராமத்து பக்கத்தில் இன்னும் சொல்லப்போனால் ஆர்கோட்டை சைடு, எங்கள் அம்மா வீட்டு சைடு, எங்கள் அம்மா செய்கிறது மாதிரியே இருக்குது.
ம் ம் ஆமாம்.
அப்படியே இறங்குது அந்த ஜூஸி, அந்த அப்படியே சொல்கிறது அந்த மனம், அந்த மதுரை சைடு மனம்பாங்க இல்லையா, அந்த பக்கத்து தெற்கத்தி மனம் அப்படியே இறங்குது.
ம் ம் thank you.
சூப்பராக பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லா பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ம்
ஓகே, இதே மாதிரி அடுத்து இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுங்க.
ம் ம் பண்ணல பண்ணல.
நாட்டுக்கோழி ஃப்ரை பண்ணியா அன்றைக்கி? ட்ரை பண்ணுறியா? ஒன்லி கிரேவி பண்ணி பண்ணிட்டீங்க.
எஸ்.
செம செமக்கா, super super.
ம் எல்லா புகழும் இறைவனுக்கே, அப்புறம் குருவுக்கே.
Okay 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 ஓகே, மக்கள் இதை பார்த்து ட்ரை பண்ணிட்டோம்.
ம் L போடுறோம், யாரும் பார்த்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓகே, thank you. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, பார்க்க பார்த்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
யாரும் கம்பல்லாம் பண்ண முடியாது. ஜனநாயகம் இருக்குது. விருப்பம் தான் கமெண்ட் பண்ணுவாங்க, போய் ஓட்டை படி விருப்பம் தான் போடுறாங்க.
ஆமாம்.
அதாவது விருப்பம் வந்து கமெண்ட் பண்ணால் கமெண்ட் பண்ணால் நம்ம வருத்தப்படக்கூடாது. That is not our problem.
ம் okay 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 thank you.
Okay okay, thank you.